வணக்கம் நண்பர்களே, welcome to master K. நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு சொன்னோம் பதினோரு ட்ராக்கு மேலே மாறிடும், சேஞ்ச் ஆயிரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைக்கே சேஞ்ச் ஆயிருச்சு. நேற்றே கூட சேஞ்ச் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து வந்துருச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பேசிக்காக ஒன்றாம் நம்பர் வருங்க. என்ன காரணம்னா இன்றைக்கி பதினொன்றாம் தேதி, அதே மாதிரி பதினொன்றாவது ட்ரா கண்டிப்பாக நமக்கு ஒன்றாம் நம்பர் பேஸாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. நமக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நமக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வேறு எதுவும் வராது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு பாருங்கள் எழுநூற்றி அறுபத்தாறுக்கு அஞ்சாம் நம்பர் ஃபஸ்ட்டு. அதனால தான் நம்ம அஞ்சாம் நம்பரை முதல்ல கொடுத்தோம், ஐம்பதுன்னு அஞ்சுன்னு கொடுத்தோம். சரி, அடுத்து எட்டு, அதுக்கப்புறம் ஒன்று. இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சதுன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. நமக்கு அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ரொம்ப சூப்பராக கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் தான், அதுக்குள்ளே மேட்ச் ஆயிருச்சு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது. எழுநூற்றி பதினாலாவது குழுக்கள். சரிங்களா? அந்த எழுநூற்றி பதினாலாவது குழுக்களில் நாளைக்கு நீங்கள் என்ன மாதிரி எதிர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, காருண்யா பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்க அரைச்சமாகவே தான் திரும்ப திரும்ப அரைச்சிக்கிட்டு இருக்கோம், வேறு எதுவும் மாற்றி சொல்ல மாட்டோம். என்னென்னு கேட்டிங்கன்னா எழுநூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் போன வாரம் ஆடினாங்க. இதில் ஏழாம் நம்பர் பேசிக்காக வச்சு நமக்கு என்ன பண்ணாங்க, ஆடுனாங்களா, என்ன கொடுத்தாங்க நமக்கு ஏழாம் நம்பர் திரும்ப கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரத்துலேயும் நமக்கு அதே தான், ஏழாம் அந்த கதை தான், பழைய கதையை தான் கொண்டு வந்தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அந்த ட்ரா நம்பர் என்னவோ அதை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க. பட் அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தா நீங்கள் மறுபடியும் காமிக்கிறேன். நேற்று கொடுத்தல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நேற்று இங்கே கொடுத்தலே மாற்றி கொடுத்துருக்கமா நான் இல்லை, இங்கேயும் அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இது ரெண்டுமே நேற்று எனக்கு தெரிஞ்சிருச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒரு நம்பர், அதாவது ஏ போர்டில் எனக்கு வேறு ஏதாவது நம்பர் ஆப்ஷன் மாறிடுச்சு அப்படின்னா நான் கட்டாயமாக மாற்றி சூப்பராக கொண்டு வந்துடுவேன் நம்பர். இங்கே பாருங்கள், இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஏழாம் தேதி வரைக்கும் எந்த பெரிய நம்பரும் கிடைக்கல. இப்போ நீங்கள் பெரிய நம்பர் எப்போ வந்து நமக்கு ஏ போர்டில் விழுகுதோ அப்போ நமக்கு அடுத்தடுத்த நம்பர். இப்போ பாருங்கள், இரநூத்தி இருபத்தி ஏழு அந்த ரிசல்ட்டு நம்ம சூப்பராக கொடுத்தோம், அது கண்டிப்பாக மேட்ச் ஆயிருச்சு. அது மாதிரி பெரிய நம்பர் ஏ போர்டில் விழுகிற பட்சத்தில் நம்ம கட்டாயமாக சூப்பர் சூப்பர் வின்னிங்கை எடுத்துருவோம். காரணம் என்ன, ஏ போர்டில் பெரிய நம்பர் வரணும், அப்போ தான் நமக்கு வேல்யூ அதிகமாக கிடைக்கும். அதுலேருந்து ஈஸியாக கழித்து எடுக்கிறதுக்கு சம் டக்குன்னு வந்து நமக்கு எடுத்துட முடியும். எடுத்து நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கை எடுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி சொன்ன தவிர வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பன்னெண்டாம் தேதி இல்லையா, பன்னெண்டு காருண்யாவுடைய எழுநூற்றி பதினாலாவது குழுக்கள் மேபி இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரணும். நாளைக்கு எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதுதான் ஆடினாங்க இல்லையா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று இதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு இதுவாக தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது. அதே மாதிரி யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் மாறிட்டு இருக்குது. மேபி ஒரு வேளை இந்த சேனலில் கூட டக்குன்னு வேறு பக்கமாக மாறி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேறு இதுலேருந்து மாற்றி போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது எப்போ வருதுன்னு தெரில. கண்டிப்பாக அது மாற்ற சொன்னாங்க, யூடியூப் தரப்புலேருந்து மாற்ற சொன்னாங்கன்னா கண்டிப்பாக மாற்றுவோம். மாற்றுறப்ப நம்ம வேறு ஒரு சேனல் நேம் கொடுக்குறோம், வேறு ஒன்று கொடுக்குறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுநூற்றி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ஒன்றில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டு நமக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, எழுநூற்றி பதினாலு ட்ரா நம்பர். போன வாரம் நமக்கு என்னங்க அடித்தாங்க? போன வாரம் ரொம்ப சிம்பிள், இரநூத்தி இருபத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி ஏழு அடித்தாங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, போன வாரம் மாதிரியே தான் இன்றைக்கும், வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. ரொம்ப பேட்டர்ன் வைஸாகவே நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று ஒன்றா தெளிவாக சொல்கிறேன், நான் அப்போ தான் உங்களுக்கு புரியும். டக்கு டக்குன்னு சொல்லிட்டோம்னா உங்களுக்கு புரியாது பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஏ போர்டு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பர் எனக்கு அப்படியே மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அங்கே பாருங்கள், அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஏழு இல்லையா? அதே மெத்தடு பாருங்கள், ஏழு அஞ்சு. இப்போ ரெண்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா மேலே கொடுக்கப்பட்ட நம்பர் அப்படி இங்கே மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். பட் அந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஞ்சு ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அஞ்சு ஏழு ஆறு கூட வரலாம். பட் இருந்தாலும் ஆறாம் நம்பர் நமக்கு கிடைக்கல. ஏன் அஞ்சு ஏழு ஆறு கிடைக்கல அப்படின்னா இங்கே பாருங்கள், ஆ அஞ் ஆறு அஞ்சு ஏழு. அப்போ ஆறாம் நம்பர் கூட இந்த இடத்துல மேட்ச் ஆகணும். பட் எனக்கு ஆறாம் நம்பரை விட எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. அது நம்ம எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுக்கலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுக்குன்னு ஆறாம் நம்பர் வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் வர்றக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் என்னோடய கணக்கில் இல்லை. உங்களுக்கு ஆறாம் நம்பர் வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பர் அதாவது ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த கணக்கில் மேட்ச் ஆகுது. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. எனக்கு மேலே இருக்கிற இந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். நான் இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். எனக்கு ஆக்சுவலாக வந்து எட்டாம் நம்பருக்கு மேலே தான் எனக்கு டவுட் இருந்துச்சு. எனக்கு வரக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல தான் எனக்கு அதிகமாக என்ன சொன்னிச்சு, எட்டாம் நம்பர் பேசிக்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். எட்டு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு பதினோரு ட்ராக் பன்னெண்டு ட்ராக் மேலே ஆயிடுச்சு. இனிமேல் நாம சொல்கிறதான் கேட்கணும். பார்ப்போம், நம்ம சொல்கிறதான் வரும்லாம் வராது. சரிங்களா? அடிச்சு அடிச்சு நகர்த்துவோம். வாங்க, இது வரைக்கும் நமக்கு வேறு மாதிரி ஆட்டம் ஒன்றும் இல்லைங்க. அந்த ஆட்டம் மாறிடுச்சுனால எனக்கு தெரிஞ்சு போயிருங்க. பாருங்கள், இங்கே இருக்கிற நம்பருக்கு இந்த ரெண்டு நம்பருக்கு வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். மேலே இருக்கிற நம்பர் இங்கேருந்து இது வரைக்கும் பாருங்கள், இந்த நம்பருக்கு இந்த ரெண்டு ட்ரா மட்டும் தனியாக தெரியுது பார்த்தீங்களா? அதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன், நீங்கள் கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணுங்கள், கவனமாக நோட் பண்ணுங்கன்னு. பார்த்தீங்களா? இப்போ எல்லா நம்பர் இங்கே இருக்கிற எல்லா நம்பரை விட இந்த ரெண்டு ட்ரா மட்டும் உங்களுக்கு தனியாக தெரியும். இந்த ட்ராவும் பாருங்கள், இந்த ட்ராவும் இந்த ட்ராவும் உங்களுக்கு தனியாக தெரியும். மற்றதெல்லாம் விட இது ரொம்ப தனியாக தெரியும், யூனிக்காக தெரியும். அப்போ நமக்கு தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பாக நமக்கு மாறிடுச்சு, ட்ரா நம்பரு டோட்டலாகவே மாறிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரியுது. அது வரைக்கும் தெரியுதான்னு பாருங்கள். அதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது நம்பர். இது ரெண்டும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்கா? அதனால தான் சொல்லுவேன், நீங்கள் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரி, ஓகே. அடுத்து நமக்கு பி போர்டு என்னங்க வரும்? பி போர்டு ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் மேலே தாங்க டவுட்டு. ஏன் ஏழாம் நம்பர் டவுட்னா அங்கே பாருங்கள், ஆறு ஆறு ஏழு நாலு இல்லையா? எனக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப போட்டதுக்கும் ஆறுக்கு ஏழு ஆறுக்கு ஏழு ஆறுக்கு ஏழுன்னு திரும்ப திரும்ப காமிக்கிறத தவிர வேறு எந்த நம்பரும் இல்லை. அதனால் அது கொடுக்குற இருக்கான்னு பாருங்கள். மெயினாக உங்களுக்கு ரெண்டாம் நம்பரு உங்களுக்கு ஏழாம் நம்பர் எடுத்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க ஏழாம் நம்பர். ஏன்னா ஏழாம் நம்பர் அந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வரல. இந்த மாதத்தில் ஏழாம் நம்பர் எங்கேயாச்சும் வந்திருக்கான்னு பாருங்கள், வரல. சரிங்களா? இந்த மாதத்தில் எங்கேயுமே பி போர்டில் ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு சாத்தியம் இல்லாத ஒரு நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து நமக்கு பி போர்டிலே கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து நம்ம உங்களுக்கு வின்னிங் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொண்டு வருவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு ரூலை ரூலை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த குறிப்பிட்ட ட்ரா வரைக்கும் இப்படி தான் ஆடணுங்கிற அந்த ரூல் இருக்குது. அதனால தான் நம்ம நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஆடின அந்த ரெண்டு நம்பரையும் கணக்கு தனியாக தெரியுது. அதுக்கு மேலே ஆடப்பட்ட நம்பர் எல்லாமே வேறு மாதிரி தெரியுதா? நல்லா கவனமாக பாருங்கள். இந்த பாருங்கள், முந்நூத் முப்பத்தி நாலு, அதே மாதிரி இருபத்தி அஞ்சு, மற்றதெல்லாம் மேலே பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. ரொம்ப டோட்டலாக இந்த ரெண்டு நம்பர் மட்டும் நீங்கள் பார்த்து சொல்லாதீங்க. மொத்த நம்பரையும் நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ட்ரா மட்டும் தனியாக தெரியும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு பேசிக்கு, அப்படி தான் ஆடுவாங்க. அதை தான் நான் திரும்ப தெரியுமா சொல்லேன்னா, நம்ம இத்தனை ட்ரா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? டெய்லி வின்னிங் போட்டுகிட்டே இருக்கோம், டெய்லி நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம். எப்படி எப்பப்போ எப்போ எப்படி எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த கணக்குங்கிறது நமக்கு மாறவே மாறாது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு ரூட்டில் போகிறீங்கன்னா ரொம்ப கரடு முரடான பாதையாக இருந்தால் கூட ஒரு பத்து டைம் ஏறி இறங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப அத்துப்படி ஆயிரும். இதுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே வந்துடலாம், இதுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னா ஒரு அத்துப்படி. அது மாதிரி தான் இப்போ நம்ம ஒவ்வொரு ட்ராவையும் அனலைஸ் பண்ண பண்ண நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு குறிப்பிட்ட ட்ராக்குள்ள மட் ட்ரா மட்டும்தான் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வரும், மற்றதெல்லாம் மேட்ச் ஆகாது அப்படிங்கிறது ஓப்பனாகவே தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா நமக்கு தெரியும் டோட்டலாகவே மாறிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரியும், கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. மற்ற மற்ற ட்ராவுக்கும் இன்றைக்கி நேற்று இன்றைக்கி ஆடப்பட்ட ட்ராவுக்கும் வித்தியாசம் இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு. சரியா? அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் இதனால் செக் பண்ணி பார்த்துங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா இதில் வந்து எல்லாமே ஒரே மாதிரி நம்பர், அதில் வந்து வேறு மாதிரி நம்பர்கள் இருக்குது டோட்டலாகவே. சரிங்களா? இங்கே முதல்ல முதலேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லாமே வேறு மாதிரி நம்பர். இதுலேருந்து பாருங்கள் ஒரே மாதிரி நம்பராக இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஏழு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஒன்பது நம்பரும் நமக்கு இந்த இடத்துல வரணும், வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஏதாவது பேசிக்காக செட் ஆகுதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு பேசிக்காக அஞ்சாம் நம்பர் மேலே தான் கொஞ்சம் டவுட் இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் ஆடணும் அப்படின்னு வருது. ஏன்னா வந்து நமக்கு என்ன கணக்கில் கொண்டு வரோன்னா, மேலே கொடுத்துருக்கப்பட்ட நமக்கு அறுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது அறுநூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி பதினஞ்சு இந்த மாதிரி ஐநூற்றி பதினஞ்சு இருக்குது. அதே மாதிரி அறுநூற்றி பதினஞ்சுங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? இது மாதிரி நமக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எனக்கு மெயினாக வந்து நம்ம நம்பர் எடுத்ததுக்கப்புறம் தான் பேட்டர்ன் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். அது மாதிரி மேட்ச் ஆகும்போது மேட்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே இல்லைங்க. கருணியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கு எந்த மாதிரி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் இல்லையா, ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம், ஒரு நம்பர் தள்ளி தான் கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஆறாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அது போக ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு நம்ம பார்த்தீங்க இப்போ எல்லாமே பக்கம் பக்கமாக நம்பர் தான் கொடுக்குறோம்.
தூரமான நம்பர் எதுவுமே கொடுக்கல. எல்லாமே இப்போ இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர்னு கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அது போக ஆறாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ சி போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், வரணும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வரல, அஞ்சாம் நம்பர் வரலன்னு சொல்லிட்டு வந்து வந்துருச்சு, ஏழாம் நம்பர் வரலன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் என்ன எதிர்பார்க்கணும்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி நாளைக்கு வரணும். வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பேசிக்காக ஏன் நாலு நம்பர் திரும்ப கொடுக்குறீங்களேன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி எழுபத்தி நாலுன்னு கணக்கு வச்சுருக்காங்க. எழுபத்தி நாலுங்கிறதான் ட்ரையல் நம்பர் இல்லையா? இப்போ அந்த எழுபத்தி நாலு வந்து எழுபத்தி நாலுங்கிறது ட்ரா நம்பர். அது போக தொள்ளாயிரத்தி எழுபத்தி நா எழுபத்தி நாற்பத்தி ஏழுங்கிறது உங்களுக்கு என்னவாக இருக்குது? ட்ரையல் நம்பராக இருக்குது. அப்போ மேக்ஸிமம் இதில் வச்சு ஆடுவாங்க. இந்த இதை மேட்ச் பண்ணுவாங்க, இல்லை இதை மேட்ச் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு நம்பரையும் டார்கெட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன் நான். சரிங்களா? கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறேன்னு தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு பேசிக்காக கிடச்சக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், வர வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது, அஞ்சாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? பேசிக்காக இது மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. இதை தாண்டி வந்தால் நாலு அல்லது ஒன்பது இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இதெல்லாம் பெனிஃபிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ட்ரை பண்ணி பாருங்கள்.